ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எந்த காரியம் செய்தாலும் திட்டமிட்டு அதற்கேற்றாற்போல் அந்த காரியத்தை செய்து முடிக்கும் திறமை கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அது கரெக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணி அதை சரி பண்ணி அந்த முடிவை வந்து ஜெயிக்க வைக்கணுன்ற எண்ணத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் தாங்க துலாம் ராசி. குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை வச்சுருக்கவங்களும் இவங்கள தான். இந்த துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, இவங்களுடைய நல்ல குணத்திற்கு இறைவன் என்ன பலன்களை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாம் பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. வாழ்க்கையில் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குருவால் நல்ல பலன் கிடைக்க போகுது, முன்னேற்றமாக இருக்குது, அதிர்ஷ்ட காலம், அத்தனை முயற்சியும் வெற்றி தாங்க. எந்த வேலை செய்தாலும் அதில் வந்து இப்போ வெற்றி அடைஞ்சிருவீங்க. கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால் எதுவுமே முடியாதுன்னு இனிமேல் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்ற வேலைகளும் வரும். உங்கள் உழைப்புக்கேற்ற முயற்சிக்கேற்ற வெற்றியும் கிடைக்கும். இதுதாங்க உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வண்டி வாகன யோகம் ஏற்படுதுங்க. அதே போல் இடம் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அதுவும் நடக்கலாம். வண்டி வாகனம் வாங்குவீங்க. எந்த வேலை செய்தாலும் லாபகரமாக இருக்கும். அதுக்கு அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு, அந்தஸ்து, கௌரவம், இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. கஷ்டத்துலேருந்து இனிமேல் விலகிடுவீங்க. கஷ்டம் கஷ்டம்னு எத்தனையோ இடத்துல கஷ்டத்தை மட்டுமே சுமந்து வந்த உங்களுக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதே போல் திருமண யோகமும் உண்டாகுதுங்க. குரு பகவானால் இப்பொழுது துலாம் ராசிக்கு திருமண யோகம். பெண்களாக இருந்தால், துலாம் ராசி பெண்களாக இருந்தால் ஆடை ஆபரணங்கள் வாங்கிறது, உங்களுக்கு வேண்டிய அழகு சாதன பொருட்கள் வாங்கிறது, இதையெல்லாம் செய்வீங்க. அதே போல் வீட்டை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு உங்கள் அளவுக்கு வேறு யாரும் முடியாதுங்க. பெண்கள் அந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ணுவாங்க, அழகாக இது பண்ணுவாங்க. வீட்டை பார்த்துக்கிறதுலேருந்து குழந்தைங்களை பார்த்துக்கிறதுலேருந்து இவங்க அதை பொறுப்பாக செய்யக்கூடிய ஆட்களாக குரு பகவான் மாத்துறாருங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும். இதையெல்லாம் உங்களுக்கு இப்போ குரு பகவான் செய்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அதே போல் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இப்போ மாறிடும். ஏற்கனவே கண கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடெல்லாம் இல்லைங்க, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோன்னாலும் இன்னும் ஒற்றுமையாக இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளே இன்னும் அந்யோன்யம் ஏற்படும். அதே போல் வேலைகள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும் பொழுது நிறைய பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. கணவன் மனைவி எந்த இடத்துல சேர்ந்து ஒரு உத்தியோகம் பார்க்குறீங்களோ, தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், இல்லை ஒரே இடத்துல கூட ஒன்றா வேலை பார்க்குறவங்களா இருக்கிறவங்களா இருந்தால் வெற்றி ச ஜாஸ்தியாக கிடைக்குங்க. உங்களுக்கான அம்சங்கள் தெளிவாக கிடைக்குது. பொருளாதார மாற்றம் ஏற்படும். நல்ல வெற்றி அம்சமான இடத்துக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டத்துக்கு இப்போ வந்து குரு பகவான் உங்களை கொண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
குழந்தைகளால் இப்போ உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். அதே போல் பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும், பெருமை ஏற்படும். ஒரு ஒரு இடத்துக்கு வே போகிறாங்க, அப்படியே ஒரு ஃபோர்ஸ் போகிறாங்க, அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்கன்னா ப்ரைஸ் வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம சரியான குழந்தைகளை தான் பெற்றிருக்கோம், வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்குது. அதே போல் வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க, நிறைய மாறுதல் ஏற்படுங்க. வெளிநாடு வெளியூரில் வந்து வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, தைரியமாக போங்க. உங்களுக்கான பலன் முழுமையாக கிடைச்சிரும். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு வேலைவாய்ப்பு, வெளியூர் வேலைவாய்ப்பெல்லாம் குடும்பத்தோட செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதையெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் அள்ளி கொடுக்குறாருங்க. இந்த மாதிரியான மாற்றத்திற்காக தான் பல ஆண்டுகளாக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க. அதற்கான வாய்ப்பை இப்போ கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் தொழில் வளர்ச்சி ஏற்படுதுங்க. சூரிய பகவானால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். அரசாங்கத்தில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான செல்வ செழிப்பும் ஏற்படும், அங்கீகாரம் கிடைக்கும். ஏதாவது லோன் மாதிரி கேட்டிருக்கேன், பேங்க் லோன்லாம் கேட்டிருக்கேன், தொழில் வந்து நம்ம வந்து மா மாற்ற போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இப்போ தொழிலுக்காக லோன்லாம் வாங்குறவங்களுக்கு லோன் கிடைக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அதே போல் ஏற்கனவே கோர்ட்டு கேஸு அதெல்லாம் போயிட்டு லோல் பட்டுட்ருக்குங்க அப்படின்றது உங்களுக்கு வழக்குகள் எல்லாம் சாதகமான சூழ்நிலையில் அமையுங்க. உங்கள் பக்கம்தான் நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய சொத்துகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தகப்பனாரின் ஆசீர்வாதம், அம்மாவோட ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்குதுங்க உங்களுக்கு. தேக ஆரோக்கியம் ஏற்படும். அதே போல் அவங்கெல்லாம் வந்து இது நாள் வரைக்கும் உடம்பு சரியில்லை எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ பார்த்தா ஆக்டிவாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. உங்களோட ராசிக்கு சூரியன் சரியாக இருக்கும் பொழுது உங்கள் அப்பா அம்மா நல்ல ஒரு சரியான அமைப்பில் வந்துடுவாங்க. சூரியனால் உங்களுக்கு கெடு பலனே இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நல்ல பலனை தான் கொடுக்குறாரு. அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் முயற்சி கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்தஸ்து கௌரவம் தானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதெல்லாம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு மாற்றமாக ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திடீர் உதவிகள் கிடைக்குங்க. ஏதாவது ஒரு வேணும் அப்படின்னா உங்களுக்கு உதவி எங்கேயா இருந்தால் உங்களுக்கான உதவிகளை சூரிய பகவான் கொடுக்குறாரு. இது ஒரு நல்ல அம்சமான இடம் தாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திடீர் அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுக்குறாருங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் உதவி, நிறைய பாக்கியங்களாக அமைய போகுதுங்க. வாழ்க்கையில் எதையா எதிர்பார்த்து எல்லாம் எதுலேயோ ஒன்று எய்ம் வச்சுக்கிட்டே இருப்பீங்க, இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு. எப்போ நடக்கும்னு தெரியாமல் லோல்பட்டவங்க கூட இப்போ நடக்கிறதுக்கான காலகட்டம் ஏற்பட்டுருச்சுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பண வரவு வருதுங்க.
பண வரவு கூட சாதாரணமாக இருக்காது, நல்லபடியாக வர்றதுக்கு கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் திட்டமிடல் சரியாக திட்டம் போடுவீங்க, ஷார்ப்பாக இருப்பீங்க, புத்திசாலியாக யோசிப்பீங்க, நிறைய புத்திசாலித்தனத்தை யோசிப்பீங்க. சரியாக எதை பண்ணோன்னா எது ஜெயிக்கலாம், எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுங்கிற முடிவுக்கெல்லாம் வருவீங்க. உங்களுக்கு இதை மாதிரியான மாற்றங்கள் சரியான அமைப்பில் இருக்குதுங்க. இந்த புதன் பகவானும் உங்களுக்கு பெரும் அளவு புத்திசாலித்தனத்தை கொடுக்கறது நல்ல அமைப்பு தாங்க, தப்பே கிடையாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது எப்படி இருக்காருன்னு பார்க்கலாமா? ராகுவும் கேதுவும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகுவால் உங்களுக்கு ஜெயம்தான், வெற்றி தான். இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் பொருளாதாரம் இல்லாமல் இருக்கேன்னு நினச்சவங்க கூட பொருளாதாரம் ஏற்பட்டுடும், பொருளாதார பாக்கியம் உண்டாகுது. அதே போல் மனசுக்குள்ள ஒரு தைரியம், தெம்பு, தெளிவான எண்ணங்கள், தெளிவான சிந்தனைகள் எல்லாம் கொடுக்குறாரு. தாழ்வு மனப்பான்மையிலே நிறைய பேர் இருந்தவங்களா இருக்காங்க துலாம் ராசியில். ஆனால் இப்போ பாருங்க, அவங்கெல்லாம் போல்டாக ஏஞ்சி நிற்பாங்க, என்னாலேயும் முடியும்ட்டு. அதனால இப்போ நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும், புதிய அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு புதிய அமைப்பு ஏற்படும். அடுத்தது கேதுவால் பார்த்தீங்கன்னா சத்துருக்கள் தொல்லையெல்லாம் உங்களை விட்டு விலகுதுங்க. நிறைய பேர் உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க, பொறாமைப்பட்டுட்டு இருப்பாங்க, எரிச்சலை கிளப்புவாங்க, உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நீங்கள் ஒரு காரியம் பண்ணணும்னு நினச்சி ஏதோ முடிவு பண்ணி செய்யலான்னு போகும்போது அதை தடை பண்ணி விட்டுருவாங்க. அது கூட இருக்கிறவங்களா இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கிறவங்களா கூட இருந்திருக்கலாம் இத்தனை நாள். அது எல்லாம் இப்போ மாறுங்க. உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினச்சவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க, அமைதியாக போயிடுவாங்க. அந்த சூழ்நிலையை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் அரசாங்க வழியில் விட கிடைக்க வேண்டிய அத்தனை வழி வகைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இல்லை லோன் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, வீட்டு மனை ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அதே போல் பணி வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ அரசு பணிக்கு உங்களுக்கு ரெடி ஆகலாங்க, தப்பே கிடையாது. இதையெல்லாம் உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறாருங்க. முயற்சியை மட்டும் சரியாக பண்ணுங்க, முழுமையாக வெற்றி அடைஞ்சிடலாம். இது உங்களுக்கான காலகட்டத்தில் தான் இருக்குது. எல்லாமே நல்லா அமைப்பில் தாங்க இருக்குது, தப்பு கிடையாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிநாதன். உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாமா? உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. முதல்ல எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு பயந்துக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? இப்போ தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஒரு பளபளப்பாக தோணுவீங்க, ஷைனிங்காக இருப்பீங்க. ஒரு மாதிரி வறட்சியாக இருந்த நீங்கள் கூட பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்ல அமைப்போடு இருப்பீங்க.
அதே போல் திடீர் பணப்புழக்கத்தை தருவாருங்க. திடீர் யோகம் கிடைக்கும். எதை தொட்டாலும் அதிர்ஷ்டமாக இருக்கும். எதை வேணாலும் செய்யலாம். வேலை வாய்ப்புகளை செய்யலாம். லாபத்தை ஏற்படுத்தும். எந்த விதத்திலும் மாற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. பொருளாதார வளர்ச்சி கிடைஞ்சால பெரிய இடத்துல நீங்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அதே போல் திடீர் திருமண யோகம் உண்டாங்க. கல்யாணம் பண்ணணும், நாள் பார்த்துட்ருக்கேன், ஆள் பார்த்துட்ருக்கேன், வீடு பார்க்கணும், அது பார்க்கணும், என்னென்னவோ பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா முடிவு கொடுத்துருவாங்க, இந்தாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ரெடி ஆகுங்க அப்படின்னும் போது திடீர் திருமண யோகத்தை ஏற்படுத்துது. இது வந்து ஒரு பெரிய பாக்கியம் தான் நினைக்கணுங்க நீங்கள். இது ஒரு பொற்காலத்துக்கு சம்பந்தமான விஷயமா இருக்குது. எது தொட்டாலும் விளங்கும். இந்த காலம் உங்களுக்கு மனசுக்குள்ள சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலம். இந்த மாதிரியான அமைப்பு தாங்க சரியாக இருக்கும். இந்த அமைப்புக்காக தான் பல ஆண்டுகளாக நீங்களும் காத்துட்டு இருந்தீங்க. அது சரியான ஒரு நேரத்தை இப்போ கொடுத்துருக்கு. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படும். திருமண யோகம் உண்டாகுது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். தாய் தந்த உறவுகளுக்குள்ள மேம்பாடு இருக்கும். அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனசுக்குள்ளே இருந்து வந்த கஷ்டம் எல்லாம் நீங்கிட்டு ஒரு சந்தோஷத்தை இப்போ உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தா சந்திரன் நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். மன சங்கடங்கள் எல்லாம் நீக்கிறார். தெள்ள தெளிவாக முடிவு சொல்கிறார். இப்போ பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறாரு. நீ அதை பண்ணு இதை பண்ணுன்ற அளவுக்கு மனசை போட்டு கரெக்டாக வச்சுக்கிறார். குழப்ப விடலை. அதே போல் தேவை இல்லாததுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டீங்க நீங்கள். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன வேணும் ஏது வேணும்னு முடிவு பண்ணுற அளவுக்கு சரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இதுவும் ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அதே போல் சந்திராஷ்டமம் மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த தினத்தை மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அன்றைய தினம் புது முயற்சி பண்ணக்கூடாது. அதே போல் நல்ல சுப காரியங்கள் பண்ணுறதை தவிர்க்கணும். அந்த தினத்தை மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. வேறு வழியே இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஜாதகம் பார்க்குற இடத்துல கூட நீங்கள் போயிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து நாள் குறிக்கிறீங்கன்னா அவங்க அந்த தினத்தை தவிர்த்துட்டு தான் மற்ற நாளில் தான் குறித்து கொடுப்பாங்க. டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. போயிட்டு ஒரு ஐயரை பார்த்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்வாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்க கரெக்டாக அந்த தேதியெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் விளக்கிட்டு நல்ல நாட்களை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைங்க நானே வீட்டில் பார்த்து நான் செய்ய போகிறேன்றவங்க இந்த மாதிரியான தேதிகளை அவாய்ட் பண்ணுங்க. இப்போ இந்த மாதம் வருது, என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எந்த தேதியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று தினங்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினத்தை நீங்கள் எந்தவித சுப நிகழ்ச்சியும் ந நடத்திக்காமல் பாருங்கள். அன்றைய தினம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது அது நல்லா இருக்காதுங்க. அன்றைய தினம் உங்களுக்கு கெடுத்து விட்டுரும், கெடு பலனை கொடுத்துரும். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு அந்த தேதிகளை மனசில் வச்சுக்கோங்க. அதில் நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துறதை நிறுத்திட்டிங்கன்னா போதுங்க.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டான சூழ்நிலையில தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சரியாக அமைப்பை ஏற்படுத்தி வழிவகையை செஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலும் நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருக்காருங்க.